வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறது ஸ்வீட்டான ஒரு ப்ராடக்ட் ஒன்று உங்கள்கிட்ட செய்து கொடுக்கறதுக்கு வந்து என்னென்ன பதார்த்தங்கள் இருக்குது, என்னென்ன சாமான் இருக்குது வாங்கலாம் அந்த மாதிரி. இது வந்து சத்து மாவை, அதாவது மொட்டைக்கருப்பன் கைக்குத்தரிசியும் ஊர் எள்ளு கருத்து எள்ளையும் போட்டு செய்த பொரியரிசி மாவை எங்கட தேன் எங்கட தேன் வந்து காட்டு தேனையும் பயன்படுத்தி பெனங்கட்டியையும் பயன்படுத்தி ஒரு ரெசிபி மாதிரி ஒன்று செய்ய போகிறோம். இந்த ரெசிபி அவ்வளவு கூடுதலான டேஸ்டாக இருக்க போது அதே நேரத்தில் எல்லாரும் பயன்படுத்தலாம். சின்ன பிள்ளையாலும் பயன்படுத்தலாம், டயபெட்டிக்காரரும் பயன்படுத்தலாம், குளூட்டன் பிரச்சனை இருக்கிறார்களும் பயன்படுத்தலாம், எல்லாரும் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஹை நியூட்ரிஷன் ரிச் கூடுதலாக நியூட்ரிஷன் வந்து அவ்வளவு கூடுதலாக இருக்க போகிற ஒரு விஷயம்தான். எப்படி செய்கிறது என்றதை படிப்படியாக பார்ப்போம். இதுல அதில் இருக்கிற பொரியரிசிமா இந்த இருக்கு எங்களோட பொரியரிசிமா. இதுல எங்களுக்கு தேவையான அளவை வந்து நாங்கள் எடுத்து போட்டுக்கொள்கிறோம். சரியா? ஒரு ஒரு எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். கணக்கு தேவையில்லை. என்னென்னா இதுல நிறைய அளவு நியூட்ரிஷன்கள் அதில் இருக்கிறதால எங்களுக்கு அளவானதை போட்டுக்கொள்ளலாம். இது வந்து தேன். தேனை வந்து நாங்கள் இதுக்குள்ள விடுறோம். தேவையான தேனை வந்து தேவையான அளவு தேனை வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இதுல இருக்கிற கரண்டியை பயன்படுத்தி நாங்கள் எங்களோட இதை வந்து நல்லா குழைச்சி கொள்கிறோம். குழைச்சி ஒரு பிடிமானத்துக்கு கொண்டு வரோம். போட மாதிரியான ஒரு கட்டி கட்டித்தன்மையாக வர்றதுக்குரிய ஒரு பிடிமானத்துக்கு கொண்டு வர்றது. கொண்டு வந்துட்டு கொண்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உருண்டு திரைஞ்சு நல்ல போல மாதிரி செட்டப்புக்கு வந்துட்டு தேவையான அளவு. இதுல எங்களை பனங்கட்டியும் இருக்குது. அப்போ டீ டைமும் இல்லை, இந்த பனங்கட்டி இந்த சத்துமா தேன் எல்லாம் கலந்த ஒரு போசாக்கான உணவையும் பனங்கட்டியையும் பயன்படுத்தி எங்களோட ஆரோக்கியத்தை காப்பாற்றுறதோட ருசியான உணவையும் சாப்பிட்டு கொள்ளலாம்.